எல்லாருக்கும் வணக்கம். peipasi வந்து ஆரம்பித்த டைம்லேருந்து தெரியும். டைரக்டரு அப்புறம் படத்தோட ஹீரோ ஹரி. ஹரி வந்து என்னுடைய பிரதர் தான், எங்களுடைய பிரதர். சின்ன வயசில் ஃபேமிலியில் வந்து ஹரி தான் வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே ஆசைப்பட்ட ஒருத்தர். என்னால் அவன் ஆக்சுவலி கேமரா ஆஃப் பண்ணால் இன்னும் நல்லா நடிப்பான். அந்த அளவு நடிப்பு அவனுக்குள்ளே ஊறி இருக்குது. என் மேலேயே அவனுக்கு ரொம்ப கோவம், நான் வந்து அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. But ஆனால் வந்து எனக்கு என்னென்னா வந்து குடும்பத்துலேருந்து ஒரு டார்ச்சர் பிரேம்ஜி பண்ணிட்டேன் நான். அதனால் வந்து திரும்ப ஒன்றையும் பண்ணிட்டேன்னா ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. நீ வந்து வெளியிலேருந்து வந்துரு, வெளியில் ஒரு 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 நல்ல டீமோடு நீ வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா எனக்கு பிரச்சனையே கிடையாது, டேட் இருக்குது, நீ இருக்க, எப்போ வேணாலும் கூப்பிட்டு படம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு சின்ன டீல் போட்டோம். ஸோ அதே மாதிரி அவன் வெற்றியுடன் ஒரு ப்ரொடியூசர் டேரக்டர் பிடிச்சி ஒரு படம் பண்ணிட்டான். ஆனால் நிஜமாவே ஒரு ஒரு நல்ல கான்செப்டான ஒரு ஃபிலிம் இது. டைரக்டர் வந்து ஆக்சுவலி வந்து எனக்கு I had the privilege of seeing ஒரு few footage of some scenes இந்த ஃபிலிம். இந்த கான்செப்டே வந்து கண்டிப்பாக ஸ்கிரிப்டாக சொல்லியிருந்தால் ப்ரொடியூசருக்கு புரிஞ்சிருக்காது. அதனால தான் அவர் லைனாக சொல்லி ஏமாற்றி படம் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நிறைய நடக்கும். ஏன்னா வந்து நிறைய சில காம்ப்ளிகேட்டட் ஸ்கிரிப்ட்ஸ்லாம் வந்து கதையாக சொன்னால் கண்டிப்பாக புரியவே புரியாது. இப்போ முக்கால்வாசி என் படத்தில் கதை கிடையாது, But இருந்தாலும் அப்படி நானும் ட்ரை பண்ணுவேன் கதை சொல்கிறதுக்கு, ஆனால் அவ்வளோதான் வருது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு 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 காம்ப்ளிகேட்டடான ஸ்கிரிப்ட் இது. ரொம்ப அழகாக திரையிலையும் வரும். இந்த வர்ச்சுவல் ரியாலிட்டிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக படம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது அது என்ன கான்செப்டில் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. So all the very best to team and Yuvan. இந்த மாதிரி புது டீமுக்கெலாம் வந்து I think Yuvan is the backbone. எங்களுக்கு வந்து சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் ஆரம்பித்து அந்த மாதிரி நிறையா படங்களுக்கு வந்து yuvan shankar raja தான் ஹீரோ. இன்றைக்கும் இந்த படத்துக்கும் yuvan shankar raja தான் hero. So I just want wish the whole team all the very best and விரைவில் திரையில் சந்திப்போம். Thank you.